வணக்கம். நம்ம Sitalaxmi Creator சேனலை லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் செஞ்ச எல்லாருக்கும் எங்கள் மனமார்ந்த நன்றி. நமக்கு முக்தி கிடைக்க எளிமையான திருப்புகழ், எளிமையான பொருள் விளக்கத்தோட முருகனுக்காக அருணகிரிநாதர் அருளிய திருப்புகழ்ந்து ஒரு பாடல், இரவாமற் பிறவாமல் பாடலும் அதோட பொருள் விளக்கத்தையும் இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்கலாம். இந்த திருப்புகழ் சின்ன திருப்புகழாக இருந்தாலும் பொருள் நிறைஞ்ச திருப்புகழ். ஒரு பழமொழி இருக்குது, மூர்த்தி சின்னதானாலும் கீர்த்தி பெருசுன்னு. அந்த மாதிரி இந்த திருப்புகழ் சின்னதாக இருந்தாலும் நம்ம வாழ்க்கை பாடம் நிறைஞ்சிருக்கு. இந்த திருப்புகழோட முதல் பத்தி, இரவாமற் பிறவாமல் என்னையாள் சர்க்குருவாகி. பொருள், முருகா, நான் இறந்து போகாமல் இருக்க வரம் தந்தும், மறுபிறவி இல்லாமல் இருக்க வரம் தந்தும், அதாவது மீண்டும் நான் பிறக்காமல் இருக்க வரம் தந்தும் என்னை ஆளுகிற சத்குருவே. ரெண்டாவது பத்தி, பிறவாகி திறமான பெருவாழ்வை தருவாயே. பொருள், நீ எனக்கு நல்ல குருவாகவும் வேறு துணையாகவும் இருந்து எனக்கு நிலையான பெருவாழ்வு, அதாவது மோட்சத்தை தாங்க முருகா. மூணாவது பத்தி, குரமாதை புணர்வோனே குகனே சொற்குமரேசா. பொருள், குரப்பெண் வள்ளி நாயகியின் நாயகனே, வள்ளியை சேர்பவனே, குகனே, எல்லாராலும் போற்றப்படும் குமரேசனே. நாலாவது, அதாவது கடைசி பத்தி, அறநாளை புகழ்வோனே அவிநாசி பெருமாளே. நம்ம வாழ்க்கை இந்த நாளில் தான் சுற்றி இருக்கு. அதாவது அறம், அதாவது தர்மம், பொருள், அதாவது செல்வம், இன்பம், வீடு, அதாவது மோட்சம். தர்மம், செல்வம், இன்பம், மோட்சம், இந்த நாலு வாழ்க்கை குறிக்கோளை நமக்கு எடுத்து சொல்பவனே அவிநாசியில் வீற்றிருக்கும் பெருமாளே. முருகப்பெருமானே, எனக்கு நிலையான பெருவாழ்வு தந்து எனக்கு முக்தி தாங்க. முருகனுக்கு அரோகரா, வேலனுக்கு அரோகரா. எங்கள் Sitalaxmi Creator சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.